வணக்கம், என் பேர் Girirajan. நான் வந்து ஆக்சுவலாக ஒரு 2000லேருந்து 2015 வரையும் ஷோரூமில் ஒர்க் பண்ணியிருந்தேன். யூஸ் கார் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருந்தேன். 2017லேருந்து தனியாக வந்து இது போல் ஒரு ஷாப் தனியாக எடுத்து ஓனாக பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து கஸ்டமர் வண்டி தான். 2% கமிஷன் தான். மாதம் ஒரு 10லேருந்து 12 வண்டி கொடுக்குறேன், ஜென்யூனாக கொடுக்குறேன். வண்டி அடி ரீப்ளேஸ்மெண்ட்டு அது போல் எந்த வண்டிலையும் நான் இல்லை. இப்போ நியூவாக வந்து DHATTHATREYAR CARSன்னு ஆரம்பிச்சிருக்கேன். அந்த இப்போ 3 இயர்ஸாக வந்து இது ரன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா எனக்கு மாதம் ஒரு 10லேருந்து 15 வண்டி நான் கஸ்டமர் பேஸில் கொடுத்துட்ருக்கேன். பேமெண்ட் வந்து ஒரு 50,000 1 lakh எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம வந்து கம்பல்ல இருந்து அந்த 20 இயர்ஸாக இருக்கிற அந்த பேஸு அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபைனான்ஸும் வச்சுருக்கோம். அந்த ஃபைனான்ஸுடைய எல்லாமே வந்து 60 to 70% கஸ்டமருக்கு நான் லோன் வாங்கி தருவேன். அந்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்கும். எல்லாமே வந்து 75-80% தான் இன்ட்ரெஸ்டே இருக்கும். பண்ணுறது எல்லாமே லிமிடெட் ஃபைனான்ஸ் தான். வணக்கம்.
DHATTHATREYAR CARSல நாம் இன்றைக்கி MARUTI SUZUKI பிராண்டில் தான் எல்லா வண்டிகளும் பார்க்க போகிறோம். எல்லா கார்ஸும் நல்லா குவாலிட்டியாக, நீட்டாக, க்ளீனாக இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். DHATTHATREYAR CARSல நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி Maruti Eeco 2021 model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் 2 ஃபாக் லேம்ப் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. டயர்ஸ் அப் டு 60% இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கிள். இந்த வண்டியோட ப்ரைஸ் ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க சொல்லுவாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். DHATTHATREYAR CARSல நாம் பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti DZIRE 2015 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டயர்ஸ் அப் டு 70% இருக்குது. மொத்தத்தில் வண்டி ரொம்ப குவாலிட்டியாக, க்ளீனாக, நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க ரேட் சொல்லுவாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.
Dattatreya காசு நாம் பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Dzire 2016 model, diesel, automatic transmission, power steering இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வருது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் குவாலிட்டியாக ரொம்ப க்ளீனாக இருக்குது. ரியர் ஏசி இருக்குது, அதுலேயே சார்ஜிங் போர்ட்டு கூட இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ரேட்டு கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணித்தரலாம். DHATTHATREYAR CARS நாம் பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Dzire diesel 2018 model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. டயர்ஸ் அப் டு 70% இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரிமோட் கண்ட்ரோல் லாக் இருக்குது, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ரியர் ஏசி இருக்குது, அதில் சார்ஜிங் போர்ட்டு கூட இருக்குது. மொத்தத்தில் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் குவாலிட்டியாக ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க சொல்லுவாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணித்தரலாம்.
DHATTHATREYAR CARS நாம் பார்க்க போகிற அடுத்த வண்டி Maruti Ertiga 2012 model, second ஓனர்ஷிப்பில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்ஸ் இருக்குது, ஏர்பேக்ஸ் இருக்குது, டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ரியர் ஏசி இருக்குது. 6 சீட்டர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க ரேட் சொல்லுவாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.